சீக்கிரம் வாங்கிட்டு வர மாட்டியா குட் மார்னிங் சார் வணக்கோங்க பொம்பளை பிள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்குனா ஏதோ பெரிய கஷ்டம்தான் வந்திருக்கணும் ஆமா சார் என்னோட ஹஸ்பண்ட் என்ன சித்திரைவதைப்படுத்திட்டு இருக்காரு அழக்கூடாது பொம்பளை பிள்ள அழுதா நான் சும்மா இருக்க மாட்டேன் உன் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்ல உம் வா இந்த பொண்ணோட புருஷன் யாரு சார் ஜாதி மல்லி பூ மாதிரி இருக்க பொண்ணுங்க கூட வாழ்க்கை நடத்தணும்டா அத விட்டுட்டு அடிக்கிற திருட்டுப்பாய்ல உள்ள எழுதுட்டு போங்க அவனும் என் பொண்ணுக்கு எப்படியாவது நீதி வாங்கி தரணும் சார்

இத்தனை உனக்கு இப்படி நீதி கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகியும் குழந்தைய போறக்கலையா நீ என்னடா செஞ்சுக்கிட்டு இருந்த மானம் கட்டப்போங்க சீக்கிரம் இங்க சாஸ்திரி ஐயா வந்துட்டேன் ஐயா மறுபடியும் நான் இப்படி ஒரு பெரிய மனுஷனோட சேர்ந்து வேலை பார்ப்பேன்னு கனவுல கூட நினைச்சு பாக்கலையா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஓ நடிப்பு ரொம்ப நல்லாவே இருக்கு கேஸ் ஏதாச்சும் இருக்கா ஐயா இது எல்லாமே கேஸ் தான் இந்த கேஸ் இல்ல ஓஹோ அதுவா ஐயா சாவித்ரி அம்மானு ஒரு பெரிய சாத்வீகமான இடம் இருக்கியா நல்லா இருக்குமா ஆஹா போலீஸ் வராங்க

எனக்கு கத்து கொடுக்க வேண்டாம் எனக்கே தெரியும் புராணத்துல வரும் பராசுரன் கதை தெரியுமா உனக்கு ஊர் அழிக்காம இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தர்னு லஞ்சுக்கு அவனுக்கு ஒரு மனுஷன் அதுதான் அவங்க அக்ரிமெண்ட் நான் கூட அப்படிதான் சாப்பாட்டுக்கு பதிலா பணத்தை சாப்பிடுவேன் பொண்ணுங்களுக்காக எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன் டெய்லியும் ஸ்டேஷனுக்கு கொடுத்து விடுற மாமூலு இந்த மாதிரி ஆளுங்க கையில இல்லை நல்ல அழகான பொண்ணுங்க கையில கொடுத்து விடணும் காலையில் இன்னைக்கு யார கொடுக்க போற ஜோதி ஸ்வேதா சரளா லக்ஷ்மி எல்லாரும் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க நகரங்கடிய அகਾਸரனுடைய பசி மொத்தத்தையும் ஒரே தட்டுவள முடிக்க முடியும் இதுதான் வேணு எனக்கு சித்தி நான் காலேஜ் போயிட்டு வந்தற ஆ ஆ சரிம்மா இன்னைக்கு பேமெண்ட் இவ கையில கொடுத்து விடு ஆ அது வந்து

ஆ ஓகே மட்டும் வெளிய போகாதே உட்காரு கட்டி வச்சதா எனக்கு நல்லது மூஞ்சப் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு போட்டேனா சாமியார் வந்திர அமைதியா உட்காரு நான் இப்ப வந்திரவும் உட்காரு

மறுபடியும் என்ன பண்ணாமா வீட்டு விட்டு வெளிய போய் ரொம்ப சைட்டப் பண்ணிட்டாரு அப்படியா அது சாமி எப்போ இவர் நார்மல் ஆவாரு சீக்கிரத்திலே அது கண்டிப்பா நடக்குமா அப்புறம் இந்த வீடு வசதி எல்லாம் போதுமாமா ஐயோ எல்லாம் நல்லா இருக்கு சாமி ரொம்ப நல்லதுமா வேலையில காலையில இருந்து இப்ப வரைக்கும் இங்கதான் தான் ஓய் என்ன புடிச்சிருக்கா என் கூட வரியா வா பார்த்துடா பார்த்துடா புடக்கு புடஞ்சுடா பார்த்து புடிடா என்ன விஷயம்டா இங்க வாடா உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்லுடா அட வாடா எல்லாரும் வாங்கடா வாங்கடா என்னடா வாயில இருக்க காமிச்சிட்டே என்ன விஷயம்டா நல்ல பல் போய் பாருடா இந்த திருவிழால நல்ல மசாலா இருக்குடா நீங்க அங்க சொல்ல நீ போன தடவ மாதிரி வெறும் பூஜை தானே நான் பண்ண போறேன் போங்கடா எப்போ நடந்ததுக்கு இப்போ வந்து நீங்க சொல்ற உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அதான் சொன்ன இல்லடா நம்ம நந்தா சாமி குப்பம் சீதா பின்னாடி சுத்துறானாமே என்னாச்சுடா உங்களுக்கு எல்லாரும் இப்படி சீன் போடாதடா நீ உன் மனசுல இருக்கிறத பேசுற மாதிரியே தெரியலையடா ஊர்ல இருக்கிறவங்களா சொல்றாங்கன்னு நீயே வந்து சொல்றியா அடே முழுசா சொல்ல விடுங்க நம்ம நந்தா கிட்ட சொல்லி அந்த பொண்ணை டான்ஸ் ஆட ஒத்துக்க வச்சீங்கன்னா சாமி அந்த செங்கலை கொஞ்சம் ஏடு சீக்கரம் எதுக்குடா இது இப்போ புரியுதா என்னடா அவன் செட் பண்ணின சுத்துவான் நான் டான்ஸ் ஆட கூப்பிட கூடாதா இருக்க எதை பத்தி பேச வந்த ஏனே இப்படி அடிச்சிட்டே இல்லை டேய் ஹாஸ்பிடல் வாங்கடா பாத்துக்கலாம் கொய்யால